தினக்காற்று செய்திகள்.
நின்ன மாதிரி மேலே ஏறி நிற்க.
காமராஜர் புகழ்! காமராஜர் புகழ்! முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் புகழ்! முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் புகழ்! காமராஜர் புகழ்!
கீழே இருக்குது.
சரவணே.
படிக்கக்கூடாதுன்னு காவி மாடல் சொல்றதா அவர் குற்றச்சாட்டு.
என்னது?
படி படின்னு திராவிட மாடல் சொல்றதா, படிக்கக்கூடாதுன்னு காவி மாடல் சொல்றதா ஸ்டாலின்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுதே படிக்க சொல்லி எல்லா திண்ணை பள்ளிக்கூடங்களிலும் உருவாக்கி 5000 புதிய பள்ளிக்கூடங்களை கட்டி சாலைகள், ரோடுகள், பாலங்கள் அத்தனை அமைத்த தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர்தான் கல்விக்கண் திறந்த காமராஜர் என்ற பெயருக்கு சொந்தக்காரர். இப்போது இவர்கள் படிப்பை மாற்றி வைப்பார்கள், பெஞ்சை மாற்றி வைப்பார்கள். வரிசையா போட்ட பெஞ்சை சதுரமா போட்டு அது ஒரு திட்டம், அதுக்கு ஒரு சிறப்பு, அது ஒரு விடியல். இதுதான் விளம்பர ஆட்சி. விளம்பர ஆட்சி பண்ணுகின்ற ஆட்சி தான் ஸ்டாலின் ஆட்சி, திமுக ஆட்சி. அது நடக்காது. இது பெருந்தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி. ஆகவே அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி அவரை பற்றியே பேசுவோம், மற்றவர்களை பற்றி பேச வேண்டாம். திமுக என்பது பெருந்தலைவருக்கு எதிரான ஒரு இயக்கம் என்பது பல காலமாக கலைஞர் காலத்தில் நிரூபிக்கப்பட்டது. பெருந்தலைவரை எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்தி சட்டமன்றத்தில் பேசியவர் முதலமைச்சராக பெருந்தலைவர் காமராஜர் இருந்த பொழுது சட்டமன்றத்திலே பெருந்தலைவரை ஒருமையிலே பேசியவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். நாகர்கோவில் நாடாளுமன்ற தேர்தலிலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் போட்டியிட்ட நேரத்திலே அன்றைக்கு கலைஞர் பிரச்சாரத்துக்கு செல்கின்றார். நாகர்கோவிலுக்குள் நுழைய முடியாத அளவுக்கு கலைஞருக்கு எதிர்ப்பு வருகிறது. நாகர்கோவிலை விட்டு வெளியேறி வருகிறார். அப்போது அவர் நெல்லையிலே சொல்கிறார், நெல்லை எனக்கு எல்லை, குமரி எனக்கு தொல்லை என்று சொன்னார். பெருந்தலைவருடைய வெற்றியை தடுக்க நினைத்தார். அண்ணா போகவில்லை, யாரும் போகவில்லை திமுக. ஆனால் கலைஞர் அங்கே போனார். பிரச்சாரம் பண்ண முடியாமல் ஓடி வந்தார். அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் நாகர்கோவில் நாடாளுமன்ற உறுப்பினராக ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆகவே வந்து பெருந்தலைவர் இருக்கிற வரை அவருக்கு இடைஞ்சல் செய்த கட்சி தான் திமுக.
ஆகவே திமுகவுடைய நிலைப்பாடு எப்போதும் மக்களுக்கு எதிரான நிலைப்பாடு தான் இருக்கும். இன்றைக்கு கல்வியை எடுத்துக்கொண்டாலும் சரி, எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர் போடுவது அத்தனை வேஷம், நாடகம், ஓரங்க நாடகம் தான். ஆகவே ஸ்டாலின் அவருடைய கனவு ஒரு காலம் வரும் சட்டமன்ற தேர்தல் பலிக்காது. 2026இல் அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி, பெருந்தலைவருடைய ஆட்சி அதிமுக அமைக்கும். காங்கிரஸ் கட்சியெல்லாம் இன்றைக்கு ஏமாற்றுகிறது. பெருந்தலைவர் இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு கிடையாது, இது இத்தாலி காங்கிரஸ். ஆகவே இப்ப இருக்கிற காங்கிரஸை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. திமுக அவர்களோடு சேர்ந்து ஒரு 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 ஆட்டம் காட்டுகிறார்கள். தமிழ்நாட்டு மத்தியிலே ஒரு விளம்பர அரசியல் பண்ணுகிறார்கள். இந்த விளம்பரத்தை எல்லாம் உடைச்சு நொறுக்கி சுக்குநாரைக்கு அதிமுக வெல்லும். எடப்பாடி முதலமைச்சராக வருவார்.
அதிமுகவை பாஜக விழுங்க பாக்குறது அப்படின்னு சொல்லி வந்து அது விசிக தலைவர் வந்து ஒரு கருத்து வச்சிருக்கிறார்.
விசிக தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஏதோ ஒரு பதட்டத்தில் பேசுகிறார். திமுகவின் மீது உள்ள கோபத்தை எங்களிடத்திலே கொஞ்சமா காட்டி நீங்கள் சரியா இருங்க, நீங்க சரியா இருங்கன்னு சொல்றாரு. அதாவது இவங்க இப்படி சுத்தி திமுக வந்துடக்கூடாதுங்கிறதுல அண்ணன் திருமாவளவன் தெளிவா இருக்காரு. அதுக்காகத்தான் நீங்க சரியா போயிருங்க, எந்த விதத்திலயும் உங்களுக்கு வந்து ஓட்டு போயிடக்கூடாது, நீங்க ஆட்சிக்கு வந்துடணும், அதிமுக கட்சி இருக்கணும், அதிமுக பலமா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தையும் அண்ணன் திருமாவளவன் சொல்றது என்ன தெரியுமா? சரியா அவரை அவமானப்படுத்திருக்காங்க, திமுக அவரை கேவலப்படுத்திருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து திருமாவளவனுடைய வார்த்தையிலிருந்து அது வருது. நிச்சயமா அங்கே ஒரு மிகப்பெரிய பூகம்பம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க திருமாவளவன் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கூட்டணியே உடைய போகின்றது. அதற்காகத்தான் இவர்கள் வந்து எல்லா தொகுதிகளிலும் இல்லந்தோறும் முதலமைச்சர் என்ற ஒரு கோஷத்தை வைத்திருக்கார்கள். 4.5 வருஷம் 52 மாசமா பேசாம வந்து போட்டு 8 மாசம் வந்து ஏமாத்துறதுக்கு ஒரு நாடகத்தை போடுறாங்க. எப்படியாவது ஏமாத்தி ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கின்ற கட்சியாகத்தான் திமுக இருக்கிறது. முதலமைச்சராகத்தான் ஸ்டாலின் இருக்காரு. ஆனா எடப்பாடியை பொறுத்தவரை அப்படி அல்ல. உள்ளதை சொல்வார், நல்லதை செய்வார், செய்ததை சொல்வார், சொன்னதை செய்வார். இதுதான் எடப்பாடியுடைய கொள்கை. ஆனால் ஸ்டாலின் அப்படி கிடையாது. செய்யாதெல்லாம் சொல்லி நாட்டு மக்களை குழப்பி என்ன செய்ய போறான்னு தெரியாது. திடீர்னு பெஞ்சு நேரா இருக்குன்னு சொல்லி உட்கார வந்து பார்த்தா பெஞ்சு ஒரு சதுரமா இருக்கு. ஸ்கூலுக்கு போன பிள்ளைகளை முழிக்குது, எங்கடா உட்காருன்னு வரிசையா உட்காருங்கிறாங்க. பா சைஸ்ல போடுறாங்களாம். பா சைஸ்ல பெரிய பள்ளிக்கூடத்துல எப்படி போட முடியும்? எதை செஞ்சாலும் முன்னெச்சரிக்கையா யோசனை பண்ணி ஒரு திட்டம் போடணும். அதுல எங்களுக்கு ஒண்ணும் சரியா தெரியல. இப்படி எல்லாம் ஒரு நாடகத்தை நடத்துறாங்க. இதெல்லாம் செஞ்சாப்புல ஆட்சி மேல உள்ள கோபம் போயிருமா? நாட்டு மக்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், வியாபாரிகள், பட்டாசு தொழிலாளர்கள் அத்தனை பேர் கொதித்து போய் கிடக்காங்க. யாருக்கும் வேலை இல்லை, பையில பணமும் இல்லை. அப்படி ஒரு நிலையில பொருளாதார சீரழிஞ்சு கிடக்கு. இன்னும் திமுக அடுத்து நாங்க தான் வருவோம், 200 சீட்டு பிடிப்போம்னு சொன்னா அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. 200 சீட்டு சொன்னார் எடப்பாடியாரு, நாங்களும் சொன்னோம். 210 சீட்டு அதிமுக கூட்டணி வெல்லும் என்பது இன்றைக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. நிச்சயமாக அதிமுக ஆட்சிக்கு வரும், எடப்பாடி முதலமைச்சராக வருவார்.
அதே மாதிரி எதிர்காலத்துல சார் ஒரே ஒரு அதே மாதிரி எதிர்காலத்துல வந்து விஜய்க்கு நாங்க ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு. அவரோட பட் அவர் ஆதரவு தெரிவிக்கிறனால அதிமுக ஓட்டுகள் வந்து அந்த விஜய் பக்கம் போறதுக்கான எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அண்ணா திமுகக்குன்னு ஓட்டு போடுறவங்க, எம்ஜிஆருக்குன்னு ஓட்டு போடுறவங்க, அம்மாவுக்குன்னு ஓட்டு போடுறவங்க, எடப்பாடியாருக்குன்னு ஓட்டு போடுறவங்க ஒரு பக்கம் முடிவு பண்ணிட்டாங்க, ரெட்டலைக்கு தான் ஓட்டு, திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், ஸ்டாலினா வீட்டுக்கு அனுப்பணும், கோட்டைக்கு எடப்பாடி அனுப்பணும், ஒரே முடிவு ரெட்டலைக்கு ஓட்டு போடுது. அதனால இங்க மற்ற கட்சிகளுக்கு வேலையே இல்லை. எல்லாரும் விஜய் எல்லாரும் வருவாங்க, பதவியேற்புலாக்கு வருவாங்க. எடப்பாடியுடைய பதவியேற்புலார் வந்து விஜயிலிருந்து அத்தனை பேருக்கு அழைப்பு அனுப்பப்படும். எல்லோரும் வருவார்கள், எல்லோரும் கௌரவிப்பார்கள், எல்லோருக்கும் சிறப்பிக்கப்படுவார்கள், எல்லோரும் மகிழ்ச்சியோடு செல்வார்கள்.
அப்போ ஓபிஎஸ் பக்கம் அதிமுக வந்து யாரும் இல்லைன்னு சொல்றீங்களா?
நீங்க சார் இதையே சுத்தி கேட்காதீங்க. அண்ணா திமுகவுடைய ஒட்டுமொத்த தொண்டருடைய நிலைப்பாடும் எடப்பாடியார் தான். அண்ணா திமுக தான் எடப்பாடியார், எடப்பாடியார் தான் அண்ணா திமுக என்ற நிலைப்பாடு வந்துவிட்டது, உருவாகிவிட்டது, தொண்டர்களால் உருவாக்கப்பட்டு விட்டது. இன்னும் அங்கே வந்து குழப்பத்தை உருவாக்குவதற்கு திமுகவுலோ வேற யாரும் செய்தாலும் அது நடக்காது. எங்களிடத்தில் யாரு வந்தாலும் பலம்தானே ஒழிய நாங்கள் இப்ப பலவீனமாக இல்லை, பலமாகத்தான் இருக்கிறோம். ஆகவே அதிமுக பொறுத்த மட்டில் என்றைக்கும் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தலைவர் காலத்திலேயோ அம்மா காலத்திலேயோ பல தலைவர்கள் சில கருத்து வேறுபாடுகள் பிரிந்து செல்வார்கள், பிறகு வந்து சேர்வார்கள். அதனால் கட்சியினுடைய பேஸ் மட்டும் போயிடாது. கட்சியினுடைய பேஸ் மட்டும் நங்கூரம் கரெக்டா இருக்கு. அதிமுக என்ற இயக்கம் வலுவா இருக்கு, தெம்பா திராணியா தெளிவா இருக்கு. அதிலே வந்து சிம்மாசனம் போட்டு அரியாசனம் போட்டு அமர்ந்திருக்கிறார் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார். ஆகவே அதிமுக தான் எடப்பாடியார், எடப்பாடியார் தான் அதிமுக. இங்க எடப்பாடி எடுக்கிறது தான் அதிமுக வேதவாக்கு.
தேர்தல் டைம்ல இப்ப ஒரே ஒரு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒரு ஜெனரல் தான், ஜெனரல் தான். அதாவது இப்ப இந்த தேர்தல் டைம்ல வந்து அம்மாவோட மரணத்துக்கு இப்படிதான் நடந்ததுன்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. சுனிதான் அவங்க தானே அவங்களோட வாரிசுன்னு சொல்றாங்க.
சும்மா நீங்க அதெல்லாம் வந்து இல்ல, நீங்க அம்மா மரணம் அடைந்த உடனே இறந்த உடனேயுமே வந்து அம்மாவுடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வந்து அவமானப்படுத்த வந்தாங்க, இந்த கட்சி அசிங்கப்படுத்த வந்தாங்க, அம்மாவுடைய புகழை கெடுக்க வந்தாங்க.
இது இந்த டைம்ல அது வர்றது வந்து அதிமுக எதுவும் பாதிப்பு ஏற்படும்.
ஏதாவது நினைச்சா எல்லாம் நினைச்சா தவ வாழ்க்கை வாழ்ந்த புறத்தில் அம்மாவுடைய வாழ்க்கையை கொச்சைப்படுத்துவதற்காக திமுக போட்ட நாடகம் தான் அது பூரா. அது நடக்காது. இவங்க உச்ச நீதிமன்றம் சென்றாலும் சரி, உயர்நீதிமன்றம் சென்றாலும் சரி, அம்மாவுடைய புகழை கலங்கப்படுத்த நினைத்தால் அது வந்து காட்டுத்தீயாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பரவி திமுகவோ எதிர்க்கின்ற கட்சிகளையோ அது பொசுக்கி எடுக்குமே ஒழிய அதிமுக ஒரு சேதாரம் வராது, அம்மாவுடைய புகழுக்கும் ஒரு சேதாரம் வராது.